ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புரோட்டீன் நிறைந்த மசாலா சப்பாத்தி தாங்க பார்க்க போகிறோம். எப்போ பார்த்தாலும் கோதுமை மாவு வச்சு நம்ம வெறுமனே மாவை பிசைஞ்சு சப்பாத்தி போடுவோம். கொஞ்சம் வித்தியாசமாக அதே கோதுமை மாவில் கொஞ்சம் பாசி பருப்பை நல்லா அரைச்சி அதோட கொஞ்சம் மசாலா சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி போடும்போது இந்த சப்பாத்தியோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு ஆளுக்கு பத்து இருபது சப்பாத்தி செஞ்சு கொடுத்தாலும் கூட பத்தாதுன்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. சரி வாங்க, இந்த மசாலா சப்பாத்தி எப்படி போடணும்னு பார்த்துடலாங்க. ஒரு நூறு கிராம் பாசிப்பயிரை எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பாசிப்பயிரை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கிற போகிறோம். இப்போ தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே என்னென்ன நம்ம சேர்த்து அரைக்கலாங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதே போல் ரெண்டு வத்தல் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை ரஃப்பாக நல்லா கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மல்லிச்செடியும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரே ஒரு கேரட் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதை நான் எந்த அளவுக்கு வலுவலுன்னு அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், மாற்றிக்கிட்டாச்சு. இப்போ இதில் நல்லா பொடிசாக கட் பண்ண ஒரு பல்லாரி வெங்காயத்தை இதிலோடு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவேவும் ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இது கூடவேவும் ஒன்றரை கப்புக்கு நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த கோதுமை மாவு இவ்வளோதாங்கிறது அளவு கிடையாது. நம்ம பாசி பயிர் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தக்கன நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கணும். இப்போ அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி பயிர் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி சத்து இருக்கும். அதனால் முதலே நம்ம தண்ணி சேர்த்துற வேண்டாம். ஃபஸ்ட்டு நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெளித்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை பிசைஞ்சிக்கிட போகிறோம். இப்போ எனக்கு கொஞ்சமாக தண்ணி தேவைப்படுது. நான் தெளித்து விட்டு இந்த மாவை நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் மட்டும் சாஃப்டாக பிசைஞ்சிக்கிற வேண்டியது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுது. இப்போ இதை நம்ம உருட்டி எடுத்துக்கிற போகிறோங்க. இப்போ இதிலிருந்து ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு சப்பாத்தி எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டையாக எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் மீடியம் சைஸ் உருண்டை தான் எடுத்துருக்கிறேன். காலையிலேயே நான் இதை செய்கிறதுனால எங்கள் வீட்டுக்காருக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு. அதனால் ஒரு மூணு சப்பாத்தி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா நான் மறுபடியும் வீடியோவை நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மாவு கொஞ்சமாக எடுத்துகிட்டு கொஞ்சம் மொளை உதிரி மாவு நல்லா கோதுமை மாவை தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம உருட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி இல்லை தூக்காளி மூடி ஏதாவது எடுத்துகிட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஒன்று போல் ரவுண்ட் ஷேப்பாக கிடைக்குங்க. பாருங்கள், நல்லா ரவுண்டாக வந்துருச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிட்டு அதுக்கடுத்த உருண்டையை எடுத்துகிட்டு நல்லா உருட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா ரவுண்ட் ஷேப் வந்து ஒன்று போல் வரும். நம்ம உருட்டோம்னா அந்த அளவுக்கு வராது. இப்போ நம்மளுக்கு ஒன்று போல் வந்துருச்சு. இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கிட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டால் பிறகு அதுக்கப்புறமா நம்ம ஒன் சைடு எண்ணெய் ஊற்றலாம். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு பொறுமையாக இதை வேக விடலாங்க. நல்லா செவந்து வரும், பொன்னிறமாக வரும் பாருங்கள். இந்த சைடு இந்த சைடுக்கும் அந்த அளவுக்கு வந்தால் பிறகு நம்ம இதை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா செவந்து செவந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ நம்மளுக்கு இது சூப்பராக வந்துருச்சு. இதை எடுத்துக்கலாங்க. இதே போல் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மசாலா சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற பாசிப்பயிறு, மசாலா, வெங்காயம் இதோடு நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மசாலா சப்பாத்திக்கு சைடிஷ்னு எதுவுமே தேவையில்லைங்க. வெறுமனே அப்படியே சாப்பிட்லாங்க. தேங்காய் சட்னியோடு நீங்கள் பரிமாறும் முறையும் சூப்பராக இருக்குங்க. அதே போல் ஆனியன் ரைத்தாவோடு சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களுமே உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இதே போல் நீங்கள் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.